கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை தியானிக்கவும் அதை சுதந்தரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். ஏசாயா புஸ்தகம் 53வது அதிகாரம் 3-4 வசனங்களை பாருங்கள். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாக இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் என்னை துக்கத்திலிருந்து விடுதலையாக்கி சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தை மாத்திரம் கல்வாரி சிலுவையில் சுமக்கவில்லையாம். அவர் நம்முடைய துக்கங்களை வேதனைகளை அவர் சுமந்தார் என்று சொல்லி இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்படியே கல்வாரி சிலுவைக்கு செல்வதற்கு முன்பாக கெத்செமனே தோட்டத்தில் மார்க் 14வது அதிகாரம் 34வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி விழித்திருங்கள் என்று சொல்லி சொன்னார். இந்த மரணத்துக்கு ஏதுவான துக்கம் அவருக்குள்ளாக வந்துவிட்டதாம். ஏன்னு சொன்னாக்கா, இன்றைக்கு நாம் அந்த துக்கத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, பாவத்தினால் அதனால் உண்டான சாபத்தினால் உண்டான துக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கையில் நம்ம சந்தித்த சூழ்நிலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், துரோகங்கள், இழப்புகள், அனுபவிக்கக்கூடிய வேதனைகள், இதன் நிமித்தம் உண்டாகக்கூடிய துக்கங்களாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நமக்கு விடுதலையை உண்டாக்கும்படிக்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அவர் மரணத்துக்கு ஏதுவான துக்கத்தை அவர் சுமந்தார். துக்கம் நிறைந்தவராக அவர் இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலைகளினால் துக்கத்தின் ஊடாக கடந்து போகக்கூடிய என்னை இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் விடுதலை ஆக்குகிறதாக இருக்கிறது. முதலாவது ஒரு காரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னுடைய துக்கத்தை கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார். இன்றைக்கு நான் எந்த காரியத்தினால துக்கப்பட்டிருக்கிறேன்? ஒரு சரீர வியாதியாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது பாவத்தினால உண்டான துக்கமாக இருக்கலாம், ஒரு இழப்பு, ஒரு தோல்வி இல்லையா, நீங்கள் அன்பு செய்தவர்கள், உங்களுடைய உறவினர்கள் அவங்களுடைய இழந்து விட்டு அதனால் இருதயத்தில் துக்கமுடையவர்களாக இருக்கலாம். அப்போது என்னுடைய பாவத்தை மாத்திரமல்ல, பாவத்திற்கான தண்டனையை மாத்திரமல்ல, என்னுடைய துக்கத்தை அவர் கல்வாரி சிலுவையில் மெய்யாகவே சுமந்து தீர்த்தார் அப்படிங்கிறத நான் விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவதாக எபிரேயர் 2:14 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் மாம்சமும் இரத்தமும் உடையவர்களாக இருக்கிறபடியினால அவரும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக இந்த பூமிக்கு வந்தார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சராசரி மனுஷன் அவன் அனுபவிக்கக்கூடிய அந்த துக்கம், எந்தெந்த பிரச்சனைகளினால எந்தெந்த நெருக்கடியினால நம்முடைய இருதயம் பாதிக்கப்பட்டு நம்முடைய மன உணர்ச்சிகள் பாதிக்கப்பட்டு துக்கத்துக்குள்ளாக ஆகிவிடுகிறோம் அப்படிங்கிறத அவரும் மனுஷனாக வந்தபடியினால் அதையெல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகினால்தான் அன்றைக்கு நாயுனூர் விதனுடைய மகன் மரித்து அவனை பாடையில் வைத்து கல்லறைக்கு கொண்டு போகும்பொழுது அந்த தாயுடைய கண்ணீரை கண்டு அவருடைய துக்கத்தை கண்டு அவரால் மனதுருக முடிந்தது. அந்த மகனை உயிர்ப்பித்து அந்த தாய்க்கு கொடுத்து ஆறுதல் படுத்த அவரால் முடிந்தது. அதே எபிரேயர் 2வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினால இன்றைக்கு சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போ முதலாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய துக்கத்தை அவர் சிலுவையில் தம்மேல அவர் சுமந்தார். ரெண்டாவது, அதை ஒரு மனுஷனாக அவர் அந்த துக்கத்தை அனுபவித்திருக்கிறார். நான் கடந்து போகிற அந்த துக்கத்தின் பாதையை அவர் அறிந்திருக்கிறபடினால இன்றைக்கு அந்த துக்கத்தினால வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கிற என்னை அதிலிருந்து அவர் விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த கண்ணீரின் பாதை, துக்கத்தின் பாதையை அவர் அறிந்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் பொழுது இருதயத்தில் ஒரு பெரிய ஆறுதல் உண்டாகி விடுகிறது. ஏன்னா பல நேரத்தில் நம்ம என்ன நினச்சிடுறோம், நான் கடந்து போகிற பாதை, என்னுடைய துக்கம் யாருக்கு தெரிய போகுது, என்னுடைய கண்ணீர் யார் அதை அறிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளாக பல கேள்விகள் உண்டாகி விடுகிறது. உலகத்தில் நான் மாத்திரம்தான் அந்த பிரச்சனையை அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்கிறது போல நம்ம நினைத்து விடுகிறோம். இல்லை இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனாக வந்து அந்த துக்கத்தின் பாதையில் அவரும் கடந்து சென்றிருக்கிறார். மூன்றாவதாக, அந்த துக்கம் பாவத்தின் விளைவாக உண்டான சாபம், அதனுடைய விளைவில் ஒன்றுதான் அந்த துக்கம். அப்போ உபாகமம் புஸ்தகம் 28வது அதிகாரம் 65வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த ஜாதிகளுக்குள்ளே உனக்கு இளைப்பாறுதல் இருக்காது, உன் உள்ளங்கால்கள் தங்கி தரிக்க இடமும் இருக்காது. அங்கே கர்த்தர் உனக்கு தத்தளிக்கிற இருதயத்தையும் சோர்ந்து போகிற கண்களையும் மன சஞ்சலத்தையும் கொடுப்பார். இது நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல் போகிறதுனால உண்டாகக்கூடிய சாபங்கள். ஆனால் இந்த சாபத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் ஆசீர்வாதமாக மாற்றிவிட்டார். கலாத்தியர் 3:13 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி விட்டாராம். அதாவது நியாயப்பிரமாணத்திற்கு நான் கீழ்ப்படியாமல் போனதுனால உண்டான இந்த குறிப்பிட்ட சாபம், துக்கம் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட சாபத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கும்படிக்காகவே கல்வாரி சிலுவையில் சாபமான அந்த சிலுவை மரத்தினால சாபமான முள்முடியை சுமந்து சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகையினால இன்றைக்கு அந்த சாபத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குகிறார், அந்த துக்கத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார். மாத்திரமல்லாமல் எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்த களிப்பையும் அவர் சம்பாதித்து எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினால தான் மத்தேயு 11:28 வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். துக்கத்தை சுமந்து, பாரத்தை சுமந்து, வேதனையை சுமந்து சோர்ந்து போனவர்களாக நீங்கள் இன்றைக்கு ஒருவேளை இருப்பீர்கள் சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அவரை நம்ம தேடும் பொழுது, அவரை நம்ம விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை வாசித்து அவருடைய வார்த்தைக்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது, அவரோடு ஜெப உறவில் நம்ம வந்துவிடும் பொழுது அவர் சொல்லுகிறார், அந்த துக்கத்தை எல்லாம் நான் சுமந்து கொள்கிறேன், என்னுடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் உங்களுக்கு தருகிறேன், என்னுடைய இளைப்பாறுதலை உங்களுக்கு தருகிறேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா புஸ்தகம் 61:3 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, துயரப்பட்டவர்களை சீர்படுத்துகிறாராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய அந்த சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருகிறாராம். சாம்பல் சொல்லும் பொழுது ஒரு இழப்பு, ஒரு துக்கம், ஒரு தோல்வியை காண்பிக்கிறது அந்த சாம்பல். ஆனால் அதையெல்லாம் மாற்றிவிட்டு சிங்காரத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். துயரத்தை எல்லாம் மாற்றி என்னை ஆனந்த தைலத்தினால நிரப்பி விடுகிறார். சஞ்சலத்தை, என்னுடைய தவிப்பை, என்னுடைய துக்கத்தை இதையெல்லாம் மாற்றி ஆனந்த களிப்பினால என்னை அவர் நிரப்பி விடுகிறார். அந்த துக்கத்தினால இருதயம் ஒடுங்கி போய் ஒரு துக்கமுகமாகவே நாம் இருந்து விடாதபடிக்கு என்னுடைய துக்கத்தின் மத்தியில அவரை துதித்து பாடக்கூடிய மகனாக என்னை அவர் மாற்றி விடுகிறார். அன்றைக்கு அன்னாள் என்கிற பெண் அவளுடைய வாழ்க்கையில பிள்ளை பாக்கியம் இல்லாததுனால மனுஷருடைய பேச்சுக்களினால எப்பொழுதும் துக்கமுகமாகவே இருப்பாள், அழுது கொண்டே இருப்பாள். ஆனால் அவள் தேவனுடைய ஆலயத்தில் வந்து தன்னுடைய இருதயத்தை ஊற்றி அவள் ஜெபித்த பொழுது தேவன் தம்முடைய ஊழியக்காரன் மூலியமாக வார்த்தையை அனுப்பினார். அவளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து பிள்ளை பாக்கியத்தை கட்டளையிட்டு அவள் நினைத்ததற்கும் ஜெபித்ததற்கும் மேலாக பெரிய காரியத்தை அவள் வாழ்க்கையில தேவன் செய்துவிட்டார். இன்றைக்கும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எந்த காரியத்தினால நீங்கள் துக்கமாக இருந்தாலும் எந்த விதத்தில் அந்த துக்கம் உங்களுடைய இருதயத்தை பாதித்திருந்தாலும், வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகள், தோல்விகள், சந்தித்த மரண காரியங்கள் அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட பிரிவினைகள், சண்டைகள், எதனால நீங்கள் துக்கம் அடைந்திருந்தாலும் அந்த துக்கத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில் அதை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். சாபத்தினால் வந்த அந்த விளைவை முறித்து அதை அவர் ஆசீர்வாதமாக மாற்ற வல்லமை உடையவராக இருக்கிறார். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கண்ணீரை கண்டு என்னுடைய ஜெபத்தை கேட்டு அற்புதத்தை செய்து என்னை மகிழச் செய்கிற தேவனாக இருக்கிறார். இதுக்கெல்லாம் அத்தாட்சியாக இருக்கிறது தான் இயேசு கிறிஸ்து சிந்தின அவருடைய வெளியேற பெற்ற ரத்தம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் எந்த காரணத்தினால வாழ்க்கையில் ஏற்பட்ட எந்த சூழ்நிலையினால துக்கத்தை சுமந்து கொண்டு அதிலிருந்து விடுதலை ஆக முடியாமல் தனிமையில், வேதனையில், கலக்கத்தில் இருந்து கொண்டு இருந்தாலும் இன்றைக்கே இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருக்கிற வல்லமை கடந்து வருவதாக. அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து போகிற அந்த துக்கத்தின் பாதையின் வழியாக நீர் கடந்து போனவர், அதையெல்லாம் ஒரு மனுஷனாக நீர் அறிந்து வைத்திருக்கிறவர். எங்களுக்கு அந்த துக்கத்திலிருந்து விடுதலையை கொடுக்கும்படிக்காகவே கல்வாரி சிலுவையில் எங்களுடைய பாவத்தை மாத்திரமல்ல எங்களுடைய துக்கத்தையும் நீர் சுமந்து அனுபவித்து தீர்த்து விட்டவர். இன்றைக்கு அந்த சாபத்தை எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் நீக்கி போட்டு ஆசீர்வாதத்தை நீர் கட்டளை இடுகிறவர். இனி என்ன நடந்தாலும் எனக்கு வந்த துக்கத்தை ஈடு கட்டவே முடியாது, என்ன செய்தும் என்னுடைய துக்கத்தை மாற்றி சந்தோஷம் படுத்தவே முடியாது என்று சொல்லியிருக்கக்கூடிய நிலையில கூட இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தில் இருக்கிற வல்லமை பாய்ந்து செல்லுவதாக. துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக நீர் மாற்றுவீராக. துயரப்பட்டு இருக்கிறவர்களை நீர் தேற்றுவீராக. ஆனந்த களிப்பினால தேவனை துதித்து பாடி மகிமைப்படுத்துகிறவர்களாக நீர் பலப்படுத்துவீராக. சாம்பலான வாழ்க்கையிலெல்லாம் சிங்காரமாக நீர் மாற்றி விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீர் அப்படி செய்து உம்முடைய அற்புத செயலை காண்பித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழச் செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.